Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் சம்பா ரவை கோதுமை, இதில் கோதுமையில் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். நல்லா சூப்பராக இருக்கும். எல்லோரும் கோதுமை உப்புமானா சாப்பிட மாட்டாங்க. இதுலேயே நம்ம பிரியாணி சாப்பிட போகிறோம், பிரியாணி செய்ய போகிறோம். இதில் நம்ம காய்கறி போடுறதுனால நல்லா சத்தாக இருக்கும். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு செய்கிறோம். அதனால் இது கொஞ்சம் நல்லா சத்தானது. நம்ம இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு இப்போ நம்ம இதுக்கு இந்த பிரியாணிக்கு, கோதுமை பிரியாணிக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம். கொஞ்சம் நெய், ஒரு 2 ஸ்பூன் நெய். இப்போ பாருங்கள், இதில் நம்ம பிரியாணிக்கு என்னென்ன போடுறோமோ அது எல்லாமே போட்டுக்கலாம். பட்டை, அனாச்சிப்பூ, கல்பாசி, பிரியாணி இலை, சோம்பு, ஏலக்காய் எல்லாமே இதில் போட்டு தாளிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு 400 எடுத்துருக்குறோம். அதுக்கு தகுந்த இஞ்சி பூண்டு, இப்போ நம்ம கேரட்டு, உருளைக்கிழங்கு, இந்த குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும்ல, பீன்ஸு, பட்டாணி எது வேணாலும் போட்டுக்கோங்க. ஒரு குட்டி தக்காளி 2 போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மிளகா பொடி, உங்களுக்கு வேணும்னா கறி மசாலா, சிக்கன் 65 மசாலா, உங்களுக்கு எந்த இது உங்கள் குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு பிடிக்குதோ அந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த வெறும் மிளகா பொடி கூட போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ரவையை போட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் கிளறிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ காரம் போட்டுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வறுத்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 2 மடங்கு ஊற்றிக்கலாம். சரியாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ நல்லா இப்போ கொதி வந்துருச்சு. காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா சத்தானதாக போயிடும். எல்லா காய்கறியும் போட்டிருக்குது, கோதுமையாக வேறு இருக்குது. இட்லி தோசை இல்லாமல் இது எக்ஸ்ட்ரா மாதிரி நல்லா இது பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வேக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஏன்னா கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போட்டுருக்கு பாருங்க. நல்லா வெந்துருச்சு. நல்லா 2 மடங்கு தண்ணியே போதுமானது. இது வந்து நல்லா சம்பா கோதுமை வெந்துருச்சு. பொம்பளைங்க வேலைக்கு போகிற லேடிஸ்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா சத்தான ஒரு உணவு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அருமையான சம்பா கோதுமை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.